ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் இனிய காலை வணக்கங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா மார்னிங் ரொட்டீன் தாங்க. ஆறரை மணி சங்கு ஊதுறாங்க. இப்போதான் ஆறரை மணி இல்லைப்பா? ஆ டைம் ஏழு மணி சங்கா?
ஏழு ஏழாக போகுது.
இது மிளகா செடி நட்டு வச்சேன்ல, இங்க பாருங்க ஃபுல்லாகவே மிளகா செடி அழகாக வந்திருக்கு பாருங்க, சூப்பராக வந்திருக்கு. அப்புறம் மல்லி செடியும் நட்டு வச்சிருந்தேன், மல்லி செடியும் நல்லா துளுத்து வந்துட்டு இருக்கு. இந்த மல்லி செடியும் நல்லா துளுத்து வந்துட்டு இருக்கு. இங்க வந்து ஒரு கருவேப்பிலை காம்பு வச்சு நட்டு இருக்குங்க, சும்மா வரமா என்னன்ட்டு நட்டு வச்சிருக்கேன். ஏன்னா ஆல்ரெடி நான் முன்னாடி இப்படிதான் நட்டு வச்சேன் வந்தது, அதனால கருவேப்பிலை நட்டு வச்சிருக்கேன். இந்த சைடும் மருதாணி செடி வச்சிருக்கேன். ஆஹ் துளுத்துட்டு வர மாதிரி தான் இருக்கு. ஃபுல்லாக பிடிச்சிட்டு இருக்கு வேறு, துளுத்துட்டு வர மாதிரி தான் இருக்கு. ஒன்று ஒன்று காஞ்சிட்டு இருக்கு, ஒன்று ஒன்று வந்துட்டு இருக்கு. நம்ம மாதுளம்பழம் செடி பாருங்க, ஃபுல்லாக நல்லா க்ரோத் ஆகி நல்லா வந்துட்டு இருக்குங்க. இது கொஞ்சம் இந்த மாதிரி கட்டி விட்டா இன்னும் நீட்டாக போகும் நம்மளுக்கு. அதான் நம்ம ஸ்ரீவாணி பாப்பாக்கோசரம் இதெல்லாம் வளர்க்குறதா இருக்கு நம்ம செடிங்க. ஏன்னா பாப்பா வந்து செடிங்க இருந்தால் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அதுவும் இல்லாத நம்ம மரத்துலேயே வந்து காய்ங்க வருதான்ட்டு ரொம்ப ஆசையாக இருப்பாங்க அவங்க. இது வந்து முல்லை செடிங்க, ஃபுல்லாக ஆடு கடிச்சிச்சுன்ட்டு கட் பண்ணி வச்சோம். இப்போ பாருங்க துளுத்துட்டு வந்துட்டு இருக்கு. அப்புறம் மல்லி செடியெல்லாம் நல்லா வந்துட்டு இருக்கு. இது சாத்துக்குடி செடின்னு சொன்னேன் இல்லைங்களா, அது அப்பா வந்து இதுல நட்டு வச்சிருக்காரு, அதுவும் வந்துட்டு இருக்கு ஃபுல்லாவே.
இது எவ்வளோ நல்லா வருது பாருமா சாத்துக்குடி செடி.
ஆ தோப்பா ஃபுல்லா துளுத்து வந்துட்டு இருக்கு செடிங்க.
ம்
இது எல்லாம் நல்லா வந்துட்டு இருக்கு.
இது இதுவும் இதுவும் இந்த பாரு.
ம் இதுவும் வந்துட்டு இருக்கு. இது பாத்தீங்கன்னா கொய்யாக்காய் தானேப்பா இது.
ஆ
கொய்யாக்காய் விதை வந்து கொய்யாக்காய் வந்து சாப்பிட்டுட்டு அதோட போட்டோம்.
இது இது இந்த செடி தான் சொல்லி
ஆ இது என்ன பழம்ப்பா? அந்த அதான் அது பழம் பேர் எனக்கு தெரியல.
நம்ம இதில் வாங்கிட்டு வந்தோமே, என்னது அது பழம் பேர் எனக்கு தெரியல.
அது கொட்டை தாங்க, வெறும் கொட்டை நாங்கள் போட்டோம், அதுவும் வந்துட்டு இருக்கு. அப்புறம் இங்க பாருங்க, இது வந்து நம்ம ஸ்ரீவாணி லட்டு எடுத்துட்டு வந்து போட்டாங்க. இந்த விதை வந்து நம்ம ஸ்ரீவாணி லட்டு எடுத்துன்னு வந்து போட்டா கொய்யாக்கா எவ்வளோ அழகா வந்துட்டு இருக்கு பாருங்க. அவளை மாதிரி குட்டியா வந்துட்டு இருக்கு. ஆனா இது வந்து அவகிட்ட சொல்லுவோம், பாப்பா இது வந்து நீ தான் பாப்பா விதை போட்ட, அது வந்துட்டு இருக்கு. ஆனா இது வந்து ஞாபகமா எங்கன்னா ஒரு இடத்துல வந்து எடுத்து வைக்கணும் இந்த கொய்யா செடியை. ஆனா வளரணும் இந்த கொய்யா செடி, எங்களுக்கு அது ஆசை. ஏன்னா பாப்பா கையால போட்டுது இது. அவளே சாப்பிட்டுட்டு அந்த விதைங்களை பல்லுல இருந்து கடிச்சு எடுத்துன்னு வந்து போட்டாங்க. நம்ம கனகாம்பரம் செடி பாருங்க, ஃபுல்லா பூவுங்க, நிறைய பூ வந்துருக்கு. ஃபுல்லாவே பூ வந்துருக்கு. பாருங்க, இங்க பாருங்க வெங்காயம் வந்துட்டு இருக்கு பாருங்க. வெங்காயம் வந்து எடுத்துட்டு வந்து போட்டா வெங்காயம் வந்துட்டு இருக்கு. இங்க வந்து நம்ம குரங்கு மாமா வந்து எல்லாத்தையும் உடச்சி போட்டுடுறாரு. இங்க பாருங்க வெங்காயத்தாள் எப்படி வந்துட்டு இருக்கு பாருங்க. ரோஸ் நல்லா க்ரோத் ஆகி வந்துட்டு இருக்கு, செம்ம க்ரோத் ஆகி வந்துட்டு இருக்கு. மொட்டுங்களும் நல்லா வந்துட்டு இருக்கு. ஸ்டார் ஃப்ரூட்டை பொறுத்த வரைக்கும் காய் காய்ச்சதுன்னா பழம் காய்ச்சதுன்னா காய்ச்சிட்டே இருக்கும். அது நம்ம இப்போ வரலையேன்ட்டு கவலைப்படுறோம், ஆனால் பழம் ஒண்டி இதில் வந்துருச்சு, நிறைய இதுவாகிட்டு இருக்கும். அது அந்த சீசனு அதெல்லாம் கிடையாது ஸ்டார் ஃப்ரூட்டில். இது ரோஸ் பாருங்க, இதுவும் வந்து நல்லா வந்துட்டு இருக்கு. பாருங்க மிளகா விதை எடுத்துன்னு வந்து கொட்டினோடனே ஃபுல்லாக செடி வந்துடுச்சு.
எலுமிச்சம்பழம் செடி பாருங்க, காயுது துளுத்து நல்லா வந்துட்டு இருக்கு. இப்போதான் இலைங்க பாருங்க நல்லா வந்துட்டு இருக்கு. மறுபடியும் பழுத்து போகுது, அது ஏன்னு தெரியல. நிறைய பேர் சொல்றீங்க மருந்தெல்லாம் இருக்கு வாங்கி போடுங்கன்னு. வாங்கி போட்டு கூட செடி இது ஒண்டி அப்படியே தான் இருக்கு, வரவே மாட்டேங்குது.
ஸ்ரீவாணிமா என்ன பண்ணுகிற?
தூக்கு தூக்கு தூக்கி காட்டு, தூக்கி காட்டு.
என்ன பண்ணுகிற காட்டு? பாரா, தண்ணி விட்டுனுக்கிறியா தங்கம்?
அங்க விடு, அங்க விடு.
செடிங்களுக்கு தண்ணி விட்டுன்னு இருக்காங்க. ஸ்ரீவாணி தண்ணி விட்டுன்னு இருக்காங்க ஸ்ரீவாணி. ஆ எல்லா செடிக்கும் விடு, எல்லா செடிக்கும் விடு. ஆ அதுல தான், அதுல தான் விடு. ஆ அதுல சூப்பர். ஆ போதும் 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 போதும், ரொம்ப விடக்கூடாது.
இதுல விடு ஸ்டேனிமா, இங்க விடு, இங்க விடு.
பாரா தெரியுது லலிதா.
நான் கோச்சின்னு வந்து உட்காந்துனுக்குறேன்.
என்ன?
ஏன் கோச்சின்னு வந்து உட்காந்துக்கிறேன்? கஞ்சி குடினா ஏன் வெளியே வந்து உட்காந்துட்டேன்?
ஆமா, வரும் கஞ்சி யார் குடிப்பாங்க?
வெறும் கஞ்சி குடிக்க மாட்டியா?
எனக்கு வேணாம்.
செம்ம வெயிலுங்க, இங்க பாருங்க. இந்த வெயிலுக்கு கஞ்சி குடிச்சா என்ன உனக்கு?
வரும் கஞ்சி எப்படிப்பா குடிக்கிறது?
தயிர் ஊற்றி குடுக்கட்டா?
ஆஹா எனக்கு வேணாம். எனக்கு டிஃப்ரெண்ட்டாக வேற எதனா செஞ்சு கொடு.
டிஃப்ரெண்ட்டாக வேற எதனாவா?
ஆமாம்.
என்ன வேணும் டிஃப்ரெண்ட்டா?
என்னடி தங்க? ஆ என்ன இருக்குது?
டிஃப்ரெண்ட்டாக என்ன வேணும்? ஏதோ இல்லையே நம்ம வீட்டில்.
ம், எனக்கு டிஃப்ரெண்ட்டாக எதனா செஞ்சு கொடுத்தா தான் நான் சாப்பிடுவேன், இல்லை நான் சாப்பிட மாட்டேன்.
சரி செஞ்சு தரேன் விடு.
அப்படி என்ன லலிதா செய்ய போற?
நீ தானப்பா ஸ்பெஷலாக வேணும்னு கேட்ட, அதனால செய்கிறேன். சாம்பார் வெங்காயம் இது. ஆ என்ன நீ கேட்டதுக்கு நான் கொடுக்குறேன் செஞ்சு, அவ்வளோதான்.
அது அது
ஆ ஸ்டீவன் என்னமோ சொல்லுங்கிறா.
சரி, அவ பாட்டு மண் எடுத்துருக்கிறா, டப்புன்னு வாரி போட்டாலாம் என்ன?
ம் போட மாட்டா, நீ வாய மூடி கொம்முன்னு இருந்தானா. ஆ குழந்தை குட் கேர்ளு. ஆ தக்கு தக்கு ஐயோயோ ஐயோயோ ஐயோயோ.
என்ன லலிதா கடாயெல்லாம் வச்சு இருக்க, என்னதான் செய்ய போற சொன்னானா?
நீ அதான் ஆசையாக கேட்டலப்பா எதனா டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுன்ட்டு.
ஆ
சரி அதனால செய்யலான்ட்டு தான். அடுப்பு வேறு எரிய மாட்டேங்குது. வெயில் பேர் எப்படி இருக்குது பேர். இந்த வெயிலில் உக்காந்துன்னு செய்ய விட்டுனுக்குற. நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கடுகு போட்டுக்கிறேன் நான். கடுகு நல்லா பொரிஞ்சிச்சு. இது கூட வந்து கருவேப்பிலை, கருவேப்பிலையும் போட்டாச்சு. நசுக்கி வச்ச சின்ன வெங்காயம்.
இது கூடவே வந்து கட் பண்ணி வச்சிருக்க ஒரு பச்சை மிளகா, ஒரே ஒரு தக்காளி. ரொம்ப வதங்கணும்லாம் இல்லை, கொஞ்சம் வதங்கியிருந்தாலே போதும் நம்மளுக்கு. இந்த பச்சை மிளகா தக்காளி இதோட சேர்த்து வதங்கினாதான் நம்மளுக்கு நல்லா இருக்கும் இந்த மசாலா டேஸ்ட்டு. இது கூட வந்து கொஞ்சம் நான் சால்ட் உப்பு போட்டுக்கிறேன். மிளகாத்தூள் நானா
போடுப்பா போடுப்பா.
கொஞ்சோண்டு மிளகாத்தூள் வச்சுக்கிறேன் நான். வெறும் தூள்.
இல்ல லலிதா.
இதுலேயே வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம் நம்ம.
ம் சரி நானா.
இதில் வந்து கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கிறேன்.
ஆ நீ எழுது, நீ எழுது. நான் காட்ட, நான் எழுதுறேன். ஆ நீ எழுது, நீ எழுது. ஏரோப்ளேனா? அது ஏதோ போயின்னு என்னதுன்னு தெரில. நீ எழுது. என்ன எழுதுற? என்ன எழுதுற? ஏய் லலிதா, என்னடி மீன்?
என்ன நானா?
இல்ல கஞ்சிக்கு மீனுன்னாலே எல்லாருக்குமே ஒரு ஜாலி இருக்குல்ல.
ஆ அப்படியா? ஆனால் உனக்கு ரொம்ப ஜாலி நானா.
ஆமா, இப்ப எப்படி இது எப்படி தவால போட்டு வரக்க போறே எப்படி?
இது வந்து இஞ்சி பூண்டு பாரு, அதையும் பாரு என்ன பண்ணுறேன்னு பாரு.
எண்ணெய் எண்ணெய் ஊத்தலையா லலிதா அது மேல?
இல்லை நானா, அப்புறமா தான். இது ரெடி ஆயிடுச்சு நானா, அவள்தான் இது.
அவ்வளோதானே?
இதை இறக்கிடலாம், இதை இறக்கிடலாம். ஆ
ஆ
ஐயோயோ, இந்த மாதிரி மூஞ்சில வச்சதுன்னா எப்படி டப்பு டப்புன்னு. இப்பயே எங்கள் மாமாவுக்கு அப்படியே நாக்கு ஊர். மாமாவுக்கு வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான டிஷ்ஷு செஞ்சு கொடுக்கலான்ட்டு மீன் தான் செ- நான் பேசக்கூடாதான். ஆ, ஸ்டீவானி வாய பாருங்களேன். மாமா நிறைய வீடியோலலாம் இந்த மாதிரி காட்டுறாரு. எனக்கும் ஆசையாக இருக்குது, லலிதா எனக்கும் இந்த மாதிரி செஞ்சு கொடு செஞ்சு கொடு. அவர் நிலமை, அவர் வந்து வீட்லேயே இருக்காங்க. அவரும் வெளியெல்லாம் போனால் நிறைய சாப்பிட்லாம். அதுவும் இல்லாத நானும் அம்மா நாங்கள் ரெண்டு பேர் குத்தா தான் அவர் சாப்பிடுவாரு. இல்லைன்னா அவர் பாட்டுன்னு கட்டில மேலே உட்காந்துட்டு இருப்பாரு. நானா பயந்துன்னு பயந்துன்னு திருப்பிட்டாகுது.
ஆ அடுப்புல ஊதிட்டேன்னா.
அனல் வேற நிறைய.
ஆமா.
இதுக்கெல்லாம் அனல் இருக்கக்கூடாது. அனல் இல்லாத அப்படியே கிரில்லு சிக்கன் இல்ல.
ஆ அது மாதிரி கிரில்லு மீன் ஃப்ரை.
ஆமா,
அது அதுதான் நான் அன்னைக்கு வாங்கி தர வாங்கி தரேன்னேன், ஸ்ப்ரே வாங்கி தரேன்னேன். அந்த பேர் நான் தடவுறது, மீன்ல தடவுறது, நீ உதவாதுன்னு சொன்னேன். ஆனா இப்ப பத்தியா
பாவம் அது அழுவுது. சரி, நான் மீன் வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம கிரில்லு சிக்கன் பண்ணோம்ல, அந்த மாதிரி ரெடி ஆயிடுச்சு. சரி, இப்போ இதை என்ன பண்றேன்னு பாருங்க வாங்க.
என்ன பண்ண போற?
பாரு
வாழையில வச்சு கொடுக்க போறியா எனக்கு?
பாருப்பா, வாழையில வச்சு கொடுக்கணும்னா என்ன பண்றேன்ட்டு.
என்ன புஷ்டா ஏற மீன் வச்சு உடையில லலிதா?
ஆஹா, ஆ சரி சரி நானா, சரி நானா.
ஏதோ செய்ய தெரியாத செய். டைம் என்ன ஆகுது தெரியுமா?
டைம் ஒன்று.
கஞ்சிக்கு வெயிட் பண்ணுகிற.
ஏ அது இன்னொன்னும் அது பேர் என்ன, அந்த பேப்பர் மாதிரி ஒன்று இருக்குமே, பிரியாணிக்கு கூட பேப்பர் ஒன்று கட்டுவாங்களே, அது உள்ள வச்சு க இது பண்ணும்ப்பா.
என்னதுப்பா? ஆமாப்பா, ஆயிரம் தான் பண்ணாலும் இதுதான்ப்பா நல்லது. அது இந்த பச்சை வாழை இலையில செஞ்சு சாப்பிட்றது தான் நம்மளுக்கு நல்லது.
தக்காளி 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 ஏய் தக்காளி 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 தக்காளி.
தக்காளி தக்காளி உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு. ஐயோ வாயில கை வச்சுட்டாங்க.
இல்லை தக்காளிங்க சின்ன சின்னதாக ஒரு நூறு நூற்றி ஐம்பது தக்காளிங்க இருக்கும். இது ஒரே ஒரு தக்காளி பெரிய தக்காளி ஆகுது.
அந்த தக்காளி
இது ஹைபிரிட் தக்காளி, விலை மதிக்க
எவ்வளோ இந்த தக்காளி?
தக்காளி இது
விலையே இல்லை, விலை மதிக்க முடியாத
எவ்வளோ இந்த தக்காளிமா?
இது சொல்ல முடியாத தக்காளி,
தக்காளி அது.
ஏ
சொல்ல முடியாத தக்காளி. ஏய் போடி.
நானா உள்ள நல்லா கொதிக்குது நானா. திருப்பி அப்படியே திருப்புட்டாப்பா.
முடிஞ்சிச்சா?
இதோ இருப்பா, இன்னொரு திருப்பு.
ஏ என்ன வாழைலாம் எரிய வச்சுனுக்கிற?
அவள்தான் ரெடி ஆயிடுச்சு.
ரெடி ஆயிடுச்சா?
ம் மாமாக்கு கஞ்சிக்கு சைடிஷ் ரெடிங்க. வாங்க அப்படியே கொடுக்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி போய் ஃபர்ஸ்ட் நான் கஞ்சி ஊற்றிட்டு வந்துடுறேன்.
இன்னைக்கு ஸ்பெஷலா லலிதா.
இரு
வாழைல வாசனையே வாசனை தான் லலிதா. ஆ ஆ நான் பிரிக்கிறேன். நான் லலிதா பிரி லலிதா.
உன்னை சாப்பிட சொல்றேன் நானா.
ம்
செய்ய தெரியாத டிஷ் இல்ல
ம் எனக்காக செஞ்சிருக்கு. ஃபஸ்ட் டைம் வந்து கிர்லு. அப்பா என்னடி சூடாக இருக்குது பார்த்து.
உனக்கு கொதிக்குதா?
கையை கை இல்லை. ஏ நான் தக்காளி பஜ்ஜா. ம்
ம் சரி நானா, கஞ்சி பழைய கஞ்சி நேற்று கஞ்சி இருந்தது, குடினா வேணான்னு சொல்லிட்டேன். அதனால மீன் எடுத்து வச்சு மீன் வந்து பொரிச்சுட்டே தான் கிரில்லு சிக்கன் மாரி வந்து அப்படியே.
கிர்லு ஃப்ரை, இதை கிர்லு மீன் ஃப்ரை.
என்ன நானா என்ன நானா சரி அப்பா கொடுக்கலாமா? ஆ இரு.
ஆ கிர்லு மீன் ஃப்ரைங்க ஃபஸ்ட்டு.
லெமன் வந்து நம்ம நான் எப்பயுமே இதில் ஊற்றி வேக வைக்கக்கூடாது, அது ஒரு டேஸ்ட் இருக்கும்.
ஓகே, அந்த மீன்லேயே போடக்கூடாது.
ஆமாம், அந்த மீன்லேயே வந்து போட்டால் அது ஒரு டேஸ்ட் இருக்கும்.
சரி, எனக்கு ஒரே வாய் எப்படி இருக்கு நீ எத்து இது பண்ண.
இப்போ இல்லை நீங்கள் சாப்பிடுங்க, அவங்க நீங்கள் சாப்பிட்டாதான் உங்களுக்கு அதோட டேஸ்ட்டு தெரியும். பார்த்து முள் இருக்கும்.
அப்படியா?
இந்தாங்க ஃபஸ்ட்டு இது கஞ்சி வாங்கிக்கோங்க ஒரு வாய்.
ஆ கஞ்சி குடிக்கிறேன். நீ குடி நீ குடி. ஃபஸ்ட் டைம் இது வரைக்கும் நம்ம வீட்டில் செஞ்சதே இல்லைங்க, இதுதான்.
ம்
ம்
சாப்பிடு.
சூடாகுது
சூடு.
பாருங்க.
என்ன நானா வெங்காயம்
இந்த வாழை இலை அப்புறம் வந்து மீன் சூப்பராக வெந்துரு வேற இருக்கு. இந்த தண்ணி எப்படி இருக்கு பாரு, நல்லா இருக்கா?
நல்லா இருக்குண்ணா டேஸ்ட்டு.
வெங்காயம் கொடுண்ணா நல்லா இருக்கு லலிதா. எனக்கு லலிதா ஊட்டுவா. நல்லா இருக்கு லலிதா.
ஊட்டாப்பா
ம் இன்னும் வேற வெயில் இப்போதாங்க ஸ்டார்ட் ஆகின்னு இருக்கு. ஆ பத்தியா ஒன்னையே மிஞ்சிட்டா பத்தியா ஸ்ரீவாணி? நீ நடி எழுதுனுக்குற? ஏய் லலி, சரி விடு, இதுக்கு இதுக்கே அழுவ விடு, பரவாயில்ல விடு. லலிதா எதுக்கு நான் அழுதுன்னு இருக்க? சரி சரி அழுவாத அழுவாத விடு, இதுக்கெல்லாம் அழுவாத அழுவாத.
ஊட்டு ஊட்டு நீ ஊட்டு.
நீ அவளும் வாயை திறக்கிறான். எனக்கு உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. அப்புறம் காலிலேருந்து இன்னும் சாப்பிடல, இப்போதான் அது சரி அப்படியே இந்த வெயிலுக்கு வந்து கஞ்சி குடிச்சின்னு அப்படியே மீன் தொட்டுன்னு சாப்பிட்றதுல இன்னும் நல்லா ஆ சூப்பராக இருக்கு நானா.
எத்து எத்து ஊட்டினுங்கிறா அவங்க அப்பாக்கு, என்ன ஊட்ட வேணான்ட்டு. ஆ ஆ நீ ஊட்டு நீ ஊட்டு ஊட்டுவா.
நீ ஊட்டணுமா நீ ஊட்டணுமா அப்போ தான் நான் ஊட்டுவேன். ஆ வெங்காயம்
ஆனா எந்த பொண்ணுங்க எந்த அப்பா மேல பாசமா இருக்காங்களோ இல்லையோ, நம்ம ஸ்ரீவாணி பாப்பா வந்து அவங்க அப்பா மேல ரொம்ப பாசமா இருக்கா.
எல்லாரும் கடவுள்கிட்ட வேண்டிக்க இந்த குழந்தைக்கு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து மாமா ஆசைப்பட்ட மாதிரி ரொம்ப நாளாக ஆசை மாமாக்கு இந்த மாதிரி சாப்பிடணும்னு, அதனால சமைச்சு ஏதோ எங்களால் முடிஞ்சது செஞ்சு கொடுத்தாச்சு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க, டக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசாக என்ன நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்கள் போகிற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு வரோம். மறக்காம இன்னைக்கு நீங்க என்ன லஞ்சு சாப்பிட்டீங்கன்னு ஒரு குட்டி கமெண்ட் பண்ணுறங்க.
குட்டி கமெண்ட்ஸ் பண்ணுறீங்க.
Okay, bye.
okay, பாய்.